சிம்மராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிம்மம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் நாலாம் நாள், அதாவது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தி எட்டுக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியானார். இதில் ஒன்றரை வருஷம் இந்த ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ராகு கேது ஆகும். ராகு ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு ராசி கடக்கிறதுக்கு ஆகும். கேது ஏன்னா ஒரே டைம்ல தான் ரெண்டு பெயர்ச்சியும் நடக்கும். கேது ஒன்றரை வருஷம் ஆகும் ஒரு ராசி கடந்து வர்றதுக்கு, பின்னோக்கி நகரும். இதனால இந்த ராகு கேது பெயர்ச்சியால சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும், நடக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, தீய பலன்கள் என்ன, எந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஜாதகத்துல ராகு அப்படிங்கிற ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ரிவர்ஸா சுத்தக்கூடிய கிரகம், அதாவது ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தக்கூடிய கிரகம். ஒரு ராசி கடக்கிறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆகும். இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சியால பாத்தீங்கன்னா ஜாதகத்துல ராகு அப்படிங்கிறவரு மாய கிரகம். அதாவது பாத்தீங்கன்னா சொந்த ஆட்சி வீடு இல்லாத கிரகம், சொந்தமா ஆட்சி வீடு இல்லாத கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகுங்கிறது பார்த்தீங்கன்னா வட்ட பூஜ்ஜியம், எங்க ஆரம்பிக்குதோ அங்கேயே வந்து முடியும். அதாவது பலூனை உதாரணமா சொல்லுவாங்க. பலூன் ஊத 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 பெருசாகிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு ஊசி எடுத்து குத்திவிட்டா எங்க இருந்த இடம் தெரியாம ஆயிடுது இல்லையா? ராகு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்தை பற்றிய ஆசைகள், பேராசைகளை அதிகப்படுத்தும். அந்த அதனுடைய காரகத்துவம் அந்த எந்த இடத்துல இருக்கோ அதனுடைய எல்லா ஆசைகளையும் நமக்கு கொடுக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா ராகு அப்படிங்கிறது அந்நியர்கள், ம மற்ற மொழி பேசுறவங்க, மற்ற இனத்துக்காரங்களோட தொடர்பு வைக்கும், வெளிநாடு சம்பந்தமான தொடர்பு வைக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா ராகு வந்து போக்குவரத்து, அதாவது எல்லா எந்த போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, தரை போக்குவரத்து இருந்தாலும், கப்பல் போக்குவரத்து இருந்தாலும், விமான போக்குவரத்தாக இருந்தாலும், எந்த போக்குவரத்தாக இருந்தாலும் போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு காரகத்துவம் யாருன்னா ராகு. மின்சாரம், நவீன தொழில்நுட்பம், மின்சாரம், நவீன தொழில்நுட்பம், இது எல்லாத்துக்குமே காரகத்துவம் ராகு தான். அதே போல் ஆவிகள், இந்த அமானுஷ்யங்கள் சம்பந்தமான இருக்குல்ல, செய்வினை, பில்லி, சூனியம், இந்த மாதிரியான அமானுஷ்யங்களுக்கு காரகத்துவமும் ராகு தான். மோசடி வித்தை, அதாவது பார்த்தீங்கன்னா மூளை செலவை செய்து அதன் மூலமாக ஏமாற்றக்கூடிய மோசடி வித்தைக்கு காரகத்துவம் ராகு தான். அப்ப இந்த ராகு அப்படிங்கிறவர் எந்த இடத்துல இருக்காரோ அதனுடைய பலன்களை விரிவுபடுத்துவார். அதன் அந்த எந்த இடத்துல இருக்காங்களோ அதனுடைய அந்த காரகத்துவம் சம்பந்தமான ஆசைகளை நமக்கு தூண்டுவார். ராகு அப்படிங்கிறது போகக்காரகன், எல்லா இன்பங்களையும் அனுபவிச்சு தீக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். அதாவது ராகுக்கு தலை மட்டும்தான் இருக்கு இல்லையா, அப்ப எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது அப்படிங்கிற மாதிரியான கிரகம். அதே போல பாத்தீங்கன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டு கேது. கேது பாத்தீங்கன்னா எதையும் தடுக்கும், சுருக்கும், அதே போல துண்டிக்கும், விரக்தி மனப்பான்மை கொடுக்கும். ஏன்னா கேது வந்து சித்தர்கள், கேது பார்த்தீங்கன்னா ஆன்மீக கிரகம். அதை பரதேசி சன்னியாசின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான சன்னியாச கிரகம் வந்து கேது பகவான். அதே போல பார்த்தீங்கன்னா கேதுவும் மாந்திரிகம் சம்பந்தமா, அதே போல பார்த்தீங்கன்னா மத நம்பிக்கை, மதவாதிகள்லாம் இருக்காங்க இல்லையா, மத நம்பிக்கை, மதவாதம், தவம் செய்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் காரகத்துவம் வந்து கேது. ஆனால் குடும்ப வாழ்க்கைக்கு பெருசாக நன்மை செய்யாத கிரகம் அப்படின்னா அது கேது. குடும்ப வாழ்க்கைக்கு பெருசாக நன்மை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா அது ராகு தான். ஆக இப்படிப்பட்ட ராகு கேது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு வரார் ராகு, குரு பார்வையோட வரார். பொதுவாக ஏழாம் இடங்கிறது என்னன்னா கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். பொதுவாக ஏழுல ராகு வர்றது நன்மை, அதிலும் குரு பார்வையுடன் வருவது நன்மை. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். ஆஹ் நண்பர்கள், அதாவது நண்பர்கள்னா சொந்த இனம் இல்லாமல் வெளியில அந்நிய பாஷை பேசுறவங்க, அந்த மாதிரியான நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கூட்டு தொழில் சிறப்படையும். ஏன்னா ராகு வந்து விரிவுபடுத்தும். அதோட குரு பார்வையோட இருக்கிறதுனால, குருவோடைய ஒன்பதாவது பார்வையோட ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ஏழாம் இடம் விரிவடையும், வலுவடையும். ஏழாம் இடம் சம்பந்தமான ஆசைகள் தோன்றும். அதே போல பார்த்தீங்கன்னா ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறது இன்னொரு விஷயம், வியாபாரிகளுக்கு யோகம். ஏன்னா வா நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர் இருக்காங்க இல்லையா, அந்த இடம் எதுன்னா ஏழாம் இடம். அப்போ அங்கே ராகு இருக்கும்போது வாடிக்கையாளர்கள் அதிகமாக குமியக்கூடிய அமைப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் பெருகி வியாபாரம் பெருகக்கூடிய அமைப்பு, செல்வ செழிப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசியல் செல்வாக்கு, அதாவது நிறைய பொதுஜன தொடர்பு, நிறைய மக்களுடைய தொடர்பு, பொதுஜன பெரியராக மாறக்கூடிய அமைப்பு, அரசியலில் அரசியல் வாழ்க்கையில் பெருசாக நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இந்த ஒன்றரை வருஷம் சஞ்சரிக்கிறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக கேது உங்கள் ஜென்மத்தில் உட்காந்துருப்பார். ஜென்ம கேது அப்படிம்பார். ஜென்ம கேது என்ன பண்ணும்? விரக்தி மனப்பான்மை, எப்போ பார்த்தாலும் ஒரு தெளிவற்ற மனநிலை, குழப்பமான நிலை, அப்புறமேலுக்கு கடவுள் விட்ட வழின்னு போகக்கூடிய அமைப்பு, எல்லா எல்லாத்தையுமே சந்தேக பார்வையோட பார்க்கக்கூடிய அமைப்பு ஜென்ம கேதுவோடைய வேலை செய்யும். அதே போல பார்த்தீங்கன்னா ஜென்ம கேது குடும்ப சம்பந்தமான, இப்போ குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இப்போ கணவன் மனைவிக்குள்ள அந்நியர்களோட தலையிட்டால குடும்பத்துல கலவரத்தை தூண்டுறதுக்கு முயற்சி பண்ணும், கவனமாக இருக்க வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா ஜென்மகேது ஆஹ் பொருளாதார சம்பந்தமான பிரச்சனைகளை தடை தாமதத்தையும் கொடுக்கும். அப்ப என்ன பண்ணணும், பொதுவாக கேது அப்படின்னாலே தடை உண்டாக்கக்கூடிய கிரகம். அதனாலதான் கேதுவோடைய அதிதேவதையா விநாயகரை வச்சிருப்பாங்க. அப்ப விநாயகர் வந்து தடையை உடைக்கக்கூடியவர். அப்ப இந்த ஒன்றரை வருஷமும் பார்த்தீங்கன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் திங்கக்கிழமையில விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேதுவால் ஏற்படக்கூடிய அந்த ஜென்ம கேது போல ஏற்படக்கூடிய மன அழுத்தம், விரக்தி மனப்பான்மை, நல்லா போய்கிட்டு இருக்கிற விஷயத்துல கூட ஒரு சந்தேக பார்வை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நன்மையான போக்குல இருக்கும். ஜென்மகேது ஆன்மீக நாட்டத்தை முன்னேற்றம். ஆன்மீக சம்பந்தமா யாரெல்லாம் இறங்குறீங்களோ ஜென்மகேது இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அது ஃபுல் சப்போர்ட் பண்ணும். எங்கெங்கே எந்தெந்த கோயில் இருக்குது, எந்த கோயிலோட எந்த எங்கே விசேஷம், இந்த கோயிலுக்கு போனால் என்ன விசேஷம், அந்த கோயிலுக்கு போனால் என்ன விசேஷம், ஆன்மீகம் சம்பந்தமான நூல்களை சித்தர்களோட ப சித்தர்கள் கிரகம் அப்படின்னா கேது, சித்தர்கள் சம்பந்தமான ப படிப்பை கொடுக்கறது, சித்தர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது, மலையேறுறது, தேச அதாவது எல்லா தேச ச எல்லா தேசத்துக்கும் போய் கஷேத்திர தரிசனம் செய்கிறது, இந்த மாதிரியான ஆன்மீக முன்னேற்றத்தை, ஆன்மீக அறிவை, ஆன்மீகம் சம்பந்தமான ஆர்வத்தை கொடுக்கும் ஜென்ம கேது. மற்றபடி கேது குடும்ப இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களுடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அங்க வந்து ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மற்றபடி வெளிவட்டார பழக்க வழக்கத்துக்கு ஜென்மகேது நன்மையே செய்யும். அதோட இல்லை ஏழுல இருக்கக்கூடிய ராகு பொதுஜன தொடர்பு, வாடிக்கையாளருக்கு பெறக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோகத்தையும் செய்யும். பொதுவாக சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி நடந்தா கூட குரு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அது ஒரு யோகம். அதோட பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துல இருந்து ஒன்பதாவது பார்வையாக உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். இது வந்து ஒரு அற்புதமான பலன். அப்ப பாத்தீங்கன்னா இந்த உங்களுக்கு ரெண்டு சப்போர்ட், அஷ்டம சனியே நடந்தாலும் கூட பதினொன்னுல இருக்கக்கூடிய குரு, ஏழுல குருவுடைய பார்வையில இருக்கக்கூடிய ராகு, இது ரெண்டுமே உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றதால உங்களுக்கு ஆஹ் என்ன சொல்றது, இந்த அஷ்டம சனியுடைய கெடுபலனை ஜெயிச்சு நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி. விநாயகர் வழிபாடு, அதாவது என்ன ஜென்ம கேது இருக்கு இல்லையா, இந்த ஜென்ம கேதுவுடைய கேதுவுடைய அந்த தடை, தாமதம், இழுபறி இதை குறைக்கிறதுக்காக விநாயகர் திங்கட்கிழமை தோறும் விநாயகரை தேங்காய் எண்ணெயை போட்டு விளக்கேற்றி, அதே போல கொஞ்சம் அருகம்புல் சாத்தி விநாயகருடைய அகவல் பாடி விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சியானது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அரசியல் சம்பந்தமான வெற்றி, பொதுஜன தொடர்பு, அதே போல பார்த்தீங்கன்னா ஆன்மீக முன்னேற்றம், சித்தர்கள்லாம் யார் தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை வாரி கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.